ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னடா வெளியே இந்த இன்ட்ரோ கொடுக்குறான்னு நினைக்காதீங்க. அதுவும் இங்கே பாருங்கள், துணி துவைக்கிற கல் மேலே உட்காந்துன்னு இருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பேக் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது பேக் முடிக்கும். ஆனால் லோ வோல்டேஜ் இருக்குது. அதனால் தச்சு பேக் மட்டும் இப்போ திருப்பி வச்சுக்கின்னு கரண்ட்டு வந்து வந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு உட்காந்து திருப்பின்னு இருக்கோம். இன்றைக்கி வாங்க, அதுதான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்ன பேக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தம் 600 பேக்குங்க. இதுவும் முகூர்த்த பேக் தான். ஆனால் இது இந்த மாதத்துக்கு கிடையாதுங்க. ஏழாம் மாதம் 14ஆம் தேதி வருது.
இந்த மாசமா
ஓ ஆமாம் ஆமாம். அப்போ 14 வரையும் முகூர்த்தம் இருக்குது போல இருக்குதுங்க. இன்னும் ஆடி மாதம் வரல. 14/7/2025 திங்கக்கிழமை. இந்த முகூர்த்தம் தான் இப்போ நான் பேக் தைச்சின்னு இருக்கேன். மொத்தம் 600 பேக்குங்க. முந்தா நேற்று வாங்கிக்கணும் வந்தேன். நேற்றெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலைலாம் இருந்ததுனால முடிச்சுட்டு இதுதான் முடிச்சிருக்கேன். இன்னும் ஒரு 100 பேக் ஃபினிஷிங் பண்ணணும். ஃபினிஷிங் மட்டும்தான். அது மட்டும் எடுத்துட்டோம்னா நம்ம பேக் முடிச்சிட்டோம். அதுதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வீடியோ வேறு போட்டு. இன்றைக்கி இந்த பேக் தாங்க வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க, நிஷா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்புறா சொல்லு. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஆனால் சாப்பிடவே எனக்கு பசி.
சாப்பிடவே இல்லைங்க. 10 மணிக்கு எழுந்துச்சுப்பா எப்பவுமே. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துச்சுக்கிறா.
சொல்லு, என்ன கட்டாயப்படுத்துறா சொல்லு.
ஆமாம், கட்டாயப்படுத்தலாம் இல்லைங்க.
சொல்லு மண்ணு.
நீ எதுவுமே கேட்க சாமி, எனக்கு முத்து சாமி நீ ஆச்சு அவனாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்கள், மணி வந்து இன்னும் 9 ஆகலை. ஆனாலும் நான் பேக் திருப்புறேன். அங்கே பாருங்க, பசங்களாம் கூட ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எயிட்டி போல அன்னைக்கு
பேச
பேச வாய் சொல்லிக்கோமா. வெக்க வெக்கமாக வந்து அவளுக்கு வந்து டான்ஸ் ஆடும்போது வருவாளா வீடியோவில், இப்போ வரமாட்டாளா, வெக்க வெக்கமாக வருதுன்றா. யாரும் தப்பாக நினைக்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ வந்து திருப்பி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எண்ணி கட்டி இன்னைக்கு 10 மணிக்கெலாம் எடுத்துன்னு போய் போடணும்னு நான் நினைக்கிறேன். 10 மணிக்கு முடியுமான்னு தெரியாது. ஏன்னா வந்து இன்னும் லோ வோல்டேஜ் வந்து சரியாகலை. அது சரியானாதான் என் மிஷினை போய் ஆன் பண்ண முடியலனாக்கா போர்டு போயிடும்.
ஊசியில் வச்சு வச்சிருக்கு.
அதனால் இப்படி உட்காந்து வெட்டியாக உட்காந்து திருப்பின்னு இருக்கேன். இல்லைன்னா நான் பேக் நான் திருப்ப வேண்டியது கிடையாது, அவங்க 2 பேருமே திருப்புவாங்க.
என் வச்சு வேலை போச்சு.
ஆமாம், உன்னை வச்சு நல்லா கேட்டுக்குங்க. இவ எத்தனை நாள் வீடியோவில் வந்து கேப்சர் ஆயிருக்கான்னு சொல்லுங்க.
எத்தனை வந்து போகிறோம் வீடியோ
நீ சொல்லு நிஷா, உன்னுடைய ஒப்பீனியன். கொடுமை பண்ணுறாங்க,
கொடுமை பத்துறாங்களா?
ஹெல்ப் பண்ணுங்க.
ஹெல்ப் பண்ணுங்க.
உடம்புல உட்காந்து சாப்பிடு.
உடம்பு சரி, உன்னை பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது.
எனக்கு தெரியும்.
நாங்கள்
ஐயோ,
எனக்கு கூட இருமல் வருது.
என் வாய்ஸே எப்படி
அது எங்கன்னா அழுத்தி அது இப்போ அழுத்தின்னு உட்காந்தல. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் எண்ணி கட்டும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது திருப்பத்துக்கு. திருப்பிட்டு நான் வந்து எண்ணி கட்டும்போது பெண்டல் போடும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா?
சாப்பாடு கை வச்சு போகிறோம்.
வீடியோ போடும்போது எதுவுமே பேக் போடும்போது போட்டு இன்றைக்கி அதை பார்த்துருங்க. உங்கள் கிளாஸ் பசங்க என் வீடியோ ஏன்டி பார்க்க போகிறாங்க?
வா, ஒரு
தெரியாத ஒரு வீடியோ வந்துச்சுடா.
பார்த்துட்டாங்களா?
பார்த்தா யாருக்கும் தெரியாது.
சொல்லியிருக்கணும்.
நீ என்ன ஸ்கூல்ல படிக்கிற நிஷாக்கா?
சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்கோம்ல, அப்போவே மிஸ் பண்ணிட்டியே.
போயிட்டு என் மானத கப்பல பறந்துடும்.
அதெல்லாம்
காலேஜில்னா சொல்லு.
சத்தியமாக சொல்ல மாட்டேன்.
காலேஜ் போகிற அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுமா.
போய் வரணும் சொல்கிறேன்.
போவே இல்லை அது.
ஏன்டி உனக்கு மெசேஜே வரல?
சரி, ஏன்னா நேற்று அட்மிஷன் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா பார்த்து அனுப்புவாங்க. அதனால தான் 8ஆம் தேதி காலேஜ் ஓப்பன்.
8ஆம் தேதி ஓப்பனா?
சரி, 8ஆம் மாதம்
8ஆம் மாதம் தான் காலேஜ் ஓப்பனிங்கேவா? ஆனால் நான் போயின்னு இருக்குங்க பசங்க.
அந்த காலேஜ் மட்டும். அதுக்கு மேலே காலேஜ் மட்டும்.
ஆ
ஊரிஸு முத்துரங்கம் எல்லாம் ஓப்பன். இப்போ தான் நிறைய போகிற மாதம். இப்போனா கூட அங்கே தான் போகிறாங்க முத்துரங்கம்.
சொல்லு.
எங்கே சேர்ந்துட்டானா?
சி ஊரிஸ் காலேஜில்
சேர்ந்துட்டானா? என்ன படிக்கிறான்?
பிபிஏ.
அவன் சேர்ந்துக்கிறான், நீயும் சேர வேண்டியது தானே.
அவங்க அப்பா கட்டுவார் ஃபீஸு, யார் கட்டுறது?
ஊரிஸில் கட்டியிருக்காங்க.
ஆ, அது பாதி கவர்மெண்ட் பாதி ப்ரைவேட்.
எவ்வளோ கட்டியிருக்காங்க? எவ்வளோ அமௌண்ட்டா இப்போ மொத்தம்?
தெரியல நான் கேட்கல. ஆனால் இத்தனை சி குரூப். அவன் முத்துரங்கமே போயிருக்கலாம். அவங்க அக்கா போயிருக்காச்சு.
இப்போ பாருங்கள், நிஷா வந்து எண்ணி கட்டிங்கிறா. நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்போ 500 பேக் இருக்குது. 500 பேக்கில் வந்து இப்போ மொத்தம் 600 பேக்கில் 100 பேக் இன்னும் ஃபினிஷிங் எடுக்கல. இந்த 500 பேக் மட்டும் இப்போ எண்ணி கட்டின்னு இருக்கா நிஷா. மீதி பேக் வந்து ஃபினிஷிங் பண்ணி அதை கட்டணும்.
யார் கட் பண்ணி இப்படி கட்டி வச்சுருக்கீங்க?
இதோ மேடம் கட் பண்ணது தான் கவுண்ட் பண்ணுறா. இப்போ 25 25 கவுண்ட் பண்ணி வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் கட்டும்போது ஈஸியாக இருக்கும்.
என்ன நிஷா பண்ணுற? என்றியா? இங்கிலீஷில் என்றியா தமிழில் என்றியா? சொல்லுடி. இங்கிலீஷ்லையா? வெள்ளைக்காரன் பொண்ணு கேட்டுக்கோங்க, தமிழ்நாட்டிலேருந்து இங்கிலீஷில் என்றாங்க.
ஹிந்திலேன்றான்னு சொல்லு.
ஹிந்தியில்.
எனக்கு தமிழ் சொல்ல வராது, இங்கிலீஷ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பேக் முடிச்சாச்சு, பேண்டெல்லாம் கட்டியாச்சு. இப்போ எதுவுமே பேகு போட்டு மார்க்கெட்டுக்கு போய் வரப்போகிறேன். பேக் பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள், காமிக்க கதை உழைச்சிட்டு வராங்க. காலையில் வந்து எப்பவுமே சந்தைக்கு போவோம், போகல இன்னைக்கு. அதனால் வேலூர் மார்க்கெட்டுக்கு தான் போகிறேன். போயிட்டு அதுக்கப்புறமா காயெல்லாம் வாங்கிக்கின்னு சூப்பர் மார்க்கெட்டுக்கு சின்னதாக ஒரு 3 பொருளுக்கு மட்டும் போவேன். அதனால் முடிஞ்சால் வேணால் நான் கேப்சர் பண்ணி போகிறேன், நான் எந்த கடைக்கு போகிறேன்னு போயிட்டு எடுத்துக்கின்னு அவ்வளோதாங்க. ரிட்டன் வந்து எந்த பேக் தராங்கன்னு தெரியல. வாங்கிக்கணும் வந்துட்டு உங்களை மறுபடியும் வீடியோ போடுறேன். நான் மறுபடியும் நான் என்ன பேக் வாங்கிக்கின்னு வரேன், அதுக்கப்புறம் அது எவ்வளோ பேகு, அது என்றைக்கு கேட்டிருக்காங்கன்ற டீட்டெயில் ஃபுல்லாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? பைங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக யாரா நம்ம சேனல் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும், ஓகேங்களா? உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துனே இருங்க. என்னால் முடிஞ்சதை நானும் போட்டுனே இருக்கேன் வீடியோ. என்னோட பார்த்துன்னு இருக்கேன், அதனால தான் சிரிக்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேக் எடுத்து நான் போட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஏதாவது முடிச்சிக்கலாம். 2 600 சொன்னேன்ல, இந்த சைடு 300, இந்த சைடு 300, 600. பாருங்க, வார்ம் அப் பண்ணுற மாதிரி காலையில் எக்ஸசைஸ் இப்படி செய்யலாங்க. சரி, போயிட்டு வரேங்க. இந்த பூனை எனக்கு முன்னாடி போகுது. படியா இங்கே பாருங்க, பூனை எனக்கு முன்னாடி இதே கலரில் இருக்குது பூனையும், ஆனால் எனக்கு முன்னாடி போகிறாங்க பாருங்க. ஏய் இங்கே வா, என்ன வேணாம் என்ன வேணாம்? பூனை எதுக்கெல்லாம் வரக்கூடாதுங்க. பாருங்க, பூனை வந்து இருக்குது, வா வான்றாங்க. சரிங்க, போய் போட்டு வந்துடுறேங்க.